ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் இன்றைக்கி நாம் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரிச்சாக இருக்குங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதாங்க முந்தி, இது ப்ளவுஸுங்க. காப்பர் ஜரி சில்வர் ஜரிகை ரெண்டையுமே வச்சு இந்த டிசைனாக வீவிங் பண்ணியிருக்கோங்க. முந்தியில் மட்டும் இல்லைங்க, சேரீ ஃபுல்லாகவுமே அப்படி தாங்க. காப்பர் ஜரிகையும் சில்வர் ஜரிகையும் வச்சு சேரீ ஃபுல்லாக வீவிங் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஷோல்டர் புட்டா சாரீங்க. உங்களுக்கு ஷோல்டர் மேலே பெரிய புட்டா வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டபுள் கலரில் புட்டா, மோட்டிவ் புட்டாவும் வந்துருங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் காட்டியிருக்கோங்க. இதெல்லாமே சாம்பிளுக்கு மட்டும்தாங்க போட்டிருக்கு. மூவிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் கொண்டு வருவாங்க. காட்டன் சாரியில் புது புது கலெக்ஷன்ஸ் கம்மியான விலையில் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. ஆனந்தா கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக அப்படியே டிஷ்யூ ஜருகையில் வீவிங் பண்ண மாதிரி அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. அப்படியே தக தகன்னு மின்னுது. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. சேரீ ஃபுல்லாமே டபுள் கலர் ஜருகையில் மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த சாரீக்கு இன்னுமே அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவான லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் டபுள் டோன் கலர் தாங்க. க்ரீன் கலரும் ஆனந்த கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுலேயும் அப்படி தாங்க, காப்பர் ஜரி சில்வர் ஜரி ரெண்டுமே யூஸ் பண்ணி இந்த சாரியில் வீவிங் பண்ணியிருக்கோங்க. காட்டன் சாரியில் யூனிக்கான டிசைன்ஸ்னால் அது நைரா காட்டன்ஸ் தாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.